அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே இற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு சம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை செப்டம்பர் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி ஏகாதசி பின்னிரவு நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு துவாதசி. நட்சத்திரம் பூராடம் இரவு பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு உத்திராடம். நாமயோகம் ஆயுஷ்மான் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை, பின்பு சௌமியம். கரணம் பத்திரை பின்னிரவு நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு பவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஜீரோ. சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம். ராகு காலம் மதியம் ஒரு மணி நான்கு பன்னிரண்டு மணி நான்கு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி நான்கு நிமிடம் வரை. சிரார்த்த திதி ஏகாதசி. சந்திராஷ்டமம் ரோஹிணி மிருகசீரிஷம். அமர்தாதி யோகம் அமிர்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை வடக்கு மதியம் பனிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. பரிகாரம் பால். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்கினம் பூரம் இரண்டு, சூரியன் பூரம் ஒன்று, சந்திரன் பூராடம் இரண்டு, செவ்வாய் அஸ்தம் நான்கு, புதன் மகம் மூன்று, குரு புனர்பூசம் இரண்டு, சுக்கிரன் பூரம் நான்கு, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு புரட்டாதி இரண்டு, கேது பூரம் நான்கு, மாந்தி அனுஷம் இரண்டு. குரு மிதுனம், சுக்கிரன் கடகம், லக்கினம் சூரியன் புதன் கேது சிம்மம், செவ்வாய் கன்னி, மாந்தி விருச்சகம், சந்திரன் தனுசு, ராகு கும்பம், சனி மீனரா மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.